Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போன பதிவிலெல்லாம் திருவிசை திருப்பல்லாண்டில் திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், இப்போ பூந்துருத்தி காடா நம்பி, பூந்துருத்தி கா நம்பி காடா நம்பி. பத்தியாய் உணர்வோர் அருளைவாய் மடுத்து பருகுதோர் அமுதம் ஒத்து அவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர் தம் திருவுருவு இருந்தவா பாரீர். சத்தியா சிவமுமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கோர் வித்துமாய் அரூர் ஆதியாய் விதி விடங்கராய் நடம் குலவினரே. முத்து வைரம் மணிமாணிக்க மாலைகள் மேல் தொத்து மிளர்வன போல் தூண்டு விளக்கு எய்ப்ப எத்திசையும் வானவர்கள் ஏத்தும் எழில் தில்லை அத்தனுக்கு அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே. கடியார் கணம்புல்லார் கண்ணப்பர் என்றுன் அடியார் அமர் உலகம் ஆள நீ ஆளாதே. முடியா முத்தி வேள்வி மூவாயிரம் ஒரோடும் குடிவாழ்க்கை கொண்டு நீ குலவிக் கூத்தாடினேயே. அகலோகம் எல்லாம் அடியவர்கள் தற்சூழ புகலோகம் உண்டென்று புகுமிடம் நீ தேடாதே. புவலோகம் நெறி படைத்த புண்ணியங்கள் நன்னிய சீர் சிவலோகம் ஆவதும் தில்லை சிற்றம்பலமே. சேடர் உறைந்தில்லை சிற்றம்பலத்தான் தன் ஆடல் அதிசயத்தை ஆங்கறிந்து பூந்துருத்தி காடான் தமிழ்மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் இவை வல்லார் பற்றி நிலை பற்றுவாரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.